வணக்கம். இன்னைக்கு வீடியோல குரு வக்ர பயிற்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதுல உங்களுக்கு தான் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுது. குருவுடைய ஒவ்வொரு நகர்வுமே 12 ராசிக்குமே பல்வேறு மாற்றத்தை தரும். ஏன்னா குரு தான் பணத்தை குறிக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், தங்கத்தை, திருமாங்கல்யத்தை, மஞ்சளை குறிக்கக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை தரக்கூடியவர், ஒருவரோட மனதை மாற்றி அவரை நல்வழிப்படுத்தக்கூடியவரும் குரு பகவானே. குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவரும் குரு பகவானே. ஒருத்தரோட வாழ்க்கையில சுப நிகழ்ச்சி நடக்கணும்னாலும் குருவின் ஆதரவு அவசியம். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு ஜோதிடத்துல என்ன சொல்றோம்? குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றோம். வேற எந்த கிரகத்துக்கும் இல்லாத சிறப்பு. நவ கிரகங்களில் இந்த குரு பகவான் மட்டும் ஒருத்தருக்கு சிறப்பா அமைஞ்சிட்டா அவர் வாழ்க்கையில 60% வெற்றியை இந்த குரு மட்டுமே தந்துடுவார். மீதம் 40% தான் மீதி 8 கிரகம் நமக்கு தரும். அப்படிப்பட்ட உன்னதமான குருவின் வக்ர காலம் என்பது 6 மாதமும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை, அதிரடியான திருப்பத்தை, திடீர் முன்னேற்றத்தை, ஏற்றத்தை, யோகத்தை தரும், அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் செய்யும். இவ்வளவு நாள் எனக்கு யோகம் இல்லை, எனக்கு பெருசா நன்மை நடக்கல அப்படின்னு வேதனையிலும் விரக்தியின் விளிம்பிலும் இருந்த உங்களுக்கு இந்த 6 மாதம் பொன்னான காலம். அடுத்த குரு பெயர்ச்சி ஜூன் 1ஆம் தேதி 2026. இன்னையிலிருந்து சற்றேறக்குறைய 6 மாசம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் நடக்க போகுது. தொழில் வியாபாரத்திலையா, வியாபாரத்துல வளர்ச்சியா, தொழில்ல மந்த நிலைமையா, தொழில்ல ஒரு தேக்க நிலைமையா, வரா கடனா, ஏமாந்த பணமா, ஏமாந்த சொத்தா, திருமணம் நடக்கலையா, அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா, உங்களுக்கு தேவையான பதவி, நீங்கள் விரும்பிய எண்ணம் நிறைவேறலையா, ஆசை உங்களுக்கு நடக்கலையா, உங்கள் முயற்சிகள் எதுவுமே பலனை தரலையா, அல்லது தாமதப்பட்டுக்கிட்டே போகுது உங்களுடைய எண்ணமா, இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த அற்புதமான 6 மாதத்தை ஒரு நாளை கூட மிஸ் பண்ணாம சரியா பயன்படுத்துங்க. லைஃப் செட்டில் ஆயிடும். இதுதான் உங்க வாழ்க்கையில கிடைத்த ஒரு அற்புத காலம். எப்பெல்லாம் ஒருவருக்கு குரு அருள் இருக்கோ அப்பொழுதெல்லாம் திரு அருள்னு சொல்லக்கூடிய இறைவன் அருள் கிடைக்கும். உங்களுக்கு குருவின் அருளும் திருவின் அருளும் ஒரு சேர கிடைக்கும் உன்னத காலகட்டம்னா அது இந்த காலகட்டமே. இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லா விதமான சிக்கலையும் 1 by 1 வரிசையாக சரி செஞ்சா ஒரு 20 வருஷத்துக்கு உங்க லைஃபை நீங்க அழகா கொண்டுட்டு போறதுக்கு இந்த 6 மாசம் பயன்படும். இது எந்த ராசிக்கு இவ்வளவு அற்புதமான பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு தான் இந்த அற்புதமான பலன், இந்த அதிர்ஷ்டம் தரும் பலன், இந்த ஆக்டிவேட் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களும் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. குரு பகவான் மிதுன ராசியில தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே அமர்ந்திருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது குருவின் பார்வை பல்வேறு திருப்பங்களை விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு தரும். உங்களோட ராசிக்கு 12ஆம் இடமான துலாம் ராசியையும் குரு பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனுசையும் பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான கும்ப ராசியையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக இந்த கிரக அமைப்பு என்பது உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும்.
12ஆம் இடத்தை குரு பார்த்தால் சுப நிகழ்ச்சி நடக்கும். அப்ப கண்டிப்பாக உங்கள் இல்லத்திலோ அல்லது உங்களுக்கோ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு கடனை முழுவதும் கட்டுவதா இருக்கலாம், அல்லது நீங்க ஏதாவது ஒரு இடத்தை வாங்கி அதுக்கு லோன் கட்ட முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான பண வரவை தருவார். உங்க பணம் எங்கேயாவது MLMல, கிரிப்டோ கரன்சில, ஃபாரெக்ஸ்ல போய் சிக்கி இருக்கா, அதை மீட்டு தருவார். அல்லது நண்பருக்கு ஒரு உறவினருக்கு உதவி செஞ்சவங்க, இப்ப அவங்க பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிற நிலைமையில இருந்தா கூட கடவுளிடம் நீங்கள் முறையிடுவதற்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல ஒரு அற்புதமான வழிபாடு, அதுவும் விருச்சிக ராசியுடைய வலிமையான வழிபாட்டு நாளை பத்தி சொல்ல போறோம். அந்த நாள் தான் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை முன்னேற்றத்தை தரப்போகுது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களை போல பல விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது ஃபேஸ்புக்கா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், Twitter, Instagram, WhatsApp group, Facebook group அல்லது உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட வச்சு பல பேர்த்தோட வாழ்க்கையில இருக்கிற சிக்கலை தீர்க்கிறதுக்கு நீங்க ஒரு உதவிகரமாக இருங்க. நம்ம ஒருவருக்கு உதவி செய்தால் இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நமக்கு பல உதவிகளை செய்வார்கள்ங்கிற நம்பிக்கையோடு இதை பல பேருக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோவில கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் தீரும் பல விஷயங்கள் இருக்கு. செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசிக்கு செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் உகந்த நாள். உங்களோட எதிரிகள் வலுவிழந்து போவதற்கும் உங்கள் போட்டியாளர்கள் வலுவிழந்து போவதற்கும் உங்களை ஏமாத்த, உங்களை நய வஞ்சகமாக ஏமாற்றிய, உங்களிடம் பாசாங்கு செய்த நபர்களை அடையாளம் காண்பதற்கு தேய்பிறை அஷ்டமியை நீங்க மிஸ் பண்ணாம பயன்படுத்திங்க. ஒரு 6 மாசம் 6 6 தேய்பிறை அஷ்டமியை சரியா பயன்படுத்தினீங்கன்னா இந்த 6 மாசமும் பலன்கள் அனைத்துமே சிந்தாமல் சிதறாமல் அப்படியே நீங்க சேகரித்துக் கொள்ளலாம். உங்க லைஃபை செட்டில் பண்ணிக்கலாம். தீராத சிக்கலை தீர்த்து நிம்மதியான மன நிறைவான வாழ்க்கையை பெறலாம். குடும்பத்தோட ஆதரவு கூட கடந்த காலங்கள்ல இல்லாம இருந்துச்சு. நிறைய பேருக்கு குடும்பம் வந்து நமக்கு பக்கபலமா இருக்குமே நினைச்சு வாழ்க்கையில ஓடணும், கடன் வாங்கணும், தொழில் செஞ்சோம், வேலைக்கு போனோம், நேரங்காலம் பார்க்காம உழைச்சோம். ஆனா குடும்பம் நம்மளை கைவிட்டுடுச்சே, குடும்பம் நமக்கு ஆதரவா இல்லையேங்கிற வேதனை நிறைய பேருக்கு இருக்கு. நான் நிறைய விருச்சிக ராசி ஜாதகத்தை பார்த்தேன். நிறைய பேருக்கு நிறைய டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், தேவையே இல்லாத மன உளைச்சல், நம்ம போய் உதவி செய்ய போய் சிக்கல், யாரோ செஞ்ச தப்புக்கெல்லாம் நம்ம பலன் அனுபவிக்கிறோம். யாரோ ஒருத்தன் கெஞ்சினானேன்னு சொல்லி கேரண்டி போட்ட கொடுமைக்கு கடனை கட்டுற ஜாதகம்லாம் எத்தனையோ பேரை பார்த்தோம். ஆனா அந்த நிலைமை எல்லாம் நீங்கும். உங்களை ஏமாத்தினவங்களை கடவுள் தண்டிப்பார். அவர்கள் மனதை திருத்தி கடவுள் உங்களுக்கு இழந்ததை மீட்டு தருவார். அந்த நாள் தேய்பிறை அஷ்டமி. டிசம்பர் 12ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமியும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் வருது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் 16 செல்வத்திற்கும் அதிபதி. அப்ப கண்டிப்பாக பணமா, பதவியா, பொருளா, வேலையா, தொழிலா, வியாபாரமா, எதை இழந்தோம், எதில் சிக்கல், எதுல மீண்டு வர முடியாத ஒரு துன்பம், மீண்டு வர முடியலைங்கிற நம்பிக்கையே வந்து இழந்தவங்க பல பேர், விளிம்பு நிலையில விரக்தி நிலையில இருக்கிற பல பேருடைய வாழ்க்கையை மாற்றியது. லக்ஷ்மி அப்படின்னாலே தேங்காய் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த டிசம்பர் 12ஆம் தேதியை இப்பவே நோட் பண்ணிக்கங்க. தயவு செய்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. அன்றைய தினம் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் ஹோமத்துல கலந்துக்குங்க. அங்கே தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அங்கே பைரவரை மறக்காம வழிபாடு செய்யுங்க. இந்த தேங்காய் தீபத்தை பைரவரிடம் சமர்ப்பிங்க. உறுதியான மாற்றம் கிடைக்கும். நான் தீர்க்க முடியல, என்னால இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண முடியல, போன் ரிங் ஆனாலே பதட்டமா இருக்கு, அதை எல்லாம் சரி செய்யும் ஒரு அற்புத காலம் இதுதான். மிக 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 பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். இதை சரியா பயன்படுத்து. அஷ்ட ஐஸ்வர்யம் இருக்கும் லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் தேய்பிறை அஷ்டமி நாள், செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்த நாள், செவ்வாயின் அம்சமான முருகப்பெருமான், பைரவர், ராகி, இந்த மூன்று இறைவனையும் அந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அப்ப எந்த ஆலயத்துல நம்ம வழிபாடு செய்யறோம், எங்க ஹோமம் நடக்குது? லக்ஷ்மி கோவிலே எங்க ஊர்ல இல்ல, உங்க ஊர்ல மட்டும் இல்ல, தென்னிந்தியாவிலேயே ஒரு 5-6 மகாலட்சுமி ஆலயம் தான் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே லக்ஷ்மி வேணும், லக்ஷ்மி குபேர யோகம் வேணும், செல்வங்கள் வேணும், 16 செல்வங்கள் குறைவில்லாமல் வேணும். ஆனா லக்ஷ்மி ஆலயம் தான் வேண்டாம். நிறைய பேர் எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ ஆலயங்கள் வளர்ச்சிக்கு நம்ம எத்தனையோ உதவி செஞ்சோம், எத்தனையோ விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செஞ்சோம். ஆனா ஒரு லக்ஷ்மி ஆலயம் உருவாக்கணும்னு நிறைய பேருக்கு நமக்கு தோணாமையே போயிடுச்சு. ஆனா லக்ஷ்மி ஆலயத்துல லக்ஷ்மியை மனதார நினைத்து நீங்க ஏற்றும் தேங்காய் தீபமும் அந்த யாகமும், அந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சஸ்திர பந்தம் என்று உங்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த பந்தமும் எந்திரமும் மந்திரமும் சேர்ந்த எழுத்து வடிவிலும் எண் வடிவிலும் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான எந்திரத்தை அன்றைய ஹோமத்தில் உங்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஹோமத்தில் கலந்து கொண்டு அந்த எந்திரத்தை பெற்று 6 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் கஷ்டமும் வேதனையும் கவலையும் நிச்சயமாக தீரும். கண்ணீர் கடலில் தத்தளித்த உங்களுக்கு கடவுள் கொடுத்த கடைசி வாய்ப்பு, கடவுள் கொடுத்த அரிய வாய்ப்பு, அற்புத வாய்ப்பு. இதை பயன்படுத்துறது உங்க கையில இருக்கு. எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான வழியும் நான் சொல்லிட்டேன். சரி, எங்க ஊர்ல ஆலயம் இல்லை, எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இந்த ஆலயத்துல பெயர்ல இருக்கிற மாதிரியே கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்றாக ஒரே விக்கிரகமாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம், ஒரே ஆலயம். இந்த ஆலயத்துல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் தேய்பிறை அஷ்டமி செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற உங்கள் ராசிநாதனின் ஆதிக்கம் பெற்ற நாளில் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். தீராத சிக்கலை தீர்த்து கொள்ளலாம், நடக்காத விஷயங்களை நடத்தி கொள்ளலாம்.
முடிவெடுக்க முடியாத விஷயங்கள்ல முடிவை எடுப்பதற்கான வழியை இறைவனிடம் கேட்கலாம். இறைவன் காண்பித்து தருவார். இந்த வீடியோவை நம்ம ஏன் பார்க்கிறோம்? ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்ல வருது. அப்ப கண்டிப்பா கடவுள் உங்கள் கஷ்டத்தை, வேதனையை, மனச்சிக்கலை தீர்ப்பதற்கான வழியை காமிச்சிட்டார். அவர் முடிவு செஞ்சிட்டார். அந்த வழியில் பயணிப்பது உங்க கையில இருக்கு. கடவுளை நம்பி நம்மளுடைய சிக்கலை, வேதனையை தீர்ப்பதற்கு, வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்வதற்கு, தொழில் வியாபாரத்தை வளர்த்தி கொள்ள, வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்க, வேலையில் நிம்மதி இல்லாத நிலைமையை நீக்க, சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இடமாற்றமோ கிடைக்கலங்கிற ஏக்கம் தீர, உங்களோட சொத்து வழக்குகள் தீர்வு பெற, உங்க சொத்து வழக்கு அல்லது உங்களுக்கு முன்னோர்களோட சொத்து வராம இருக்கு, அல்லது பாகப்பிரிவினை உங்களுக்கு பாரபட்சமா நடந்திருக்கு, அதுல வழக்கு நடக்குதுன்னா அதை எல்லாம் தீர்ப்பதற்கு இந்த நாள் பெரிய அளவிலான வெற்றியை தரும். நீண்ட காலமாக வரன் பார்க்கிறோம், வரன் வரல, திருமண தடையையும் நீக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குருதான் குழந்தை காரகன். அப்ப அவருடைய பார்வையால் கிடைக்கும் எந்த யோகமும் வெற்றியை தரும். அப்ப கண்டிப்பாக இந்த டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து லக்ஷ்மிக்கு உகந்த நாளாகவும் செவ்வாய்க்கு உகந்த நாளாகவும் இருக்கும் இந்த நாளில் நீங்கள் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோயில் நடைபெறும் யாகத்தில் கலந்து கொண்டு அந்த சஸ்திர பந்தத்தை பெற்றுச் செல்லுங்கள். இதை உங்களோட கையிலையும் வைத்திருக்கலாம், வீட்டு Poojai அறையில் வைத்து பூஜிக்கலாம், அலுவலகத்தில், தொழில் செய்யும் இடத்தில், வியாபாரம் செய்யும் இடத்தில் எங்கே வைத்தாலும் யோகம் தரும். உங்க வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்த வேண்டிய ஒரு அற்புதமான பந்தம், எந்திரம் அப்படின்னா அது இந்த சஸ்திர பந்தமே. தேங்காய் தீபம் என்பது லட்சுமிக்கானது. அப்ப பந்தம், எந்திரம் போன்ற வழிபாடுகள் அனைத்துமே செவ்வாயின் அம்சமே. அப்ப உறுதியாக இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கும் இந்த ஆலயத்துக்கு வர வழினா, சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வரவங்களுக்கு கள்ளக்குறிச்சியை தாண்டி 25வது கிலோமீட்டர்லையும் இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்தில் இந்த யாகத்தை முன்னின்று நடத்தி வைப்பதற்காக அன்றைய தினம் நானும் ஆலயத்துக்கு வரேன். இந்த பந்தத்தை என் கையாலேயே உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதே போல தேங்காய் தீபமேற்றி நானும் வழிபாடு செய்ய வருகிறேன் அஷ்டலட்சுமி நவகிரகத்துக்கு முன்னிலையில். அப்ப நம்ம எல்லோருமே அன்றைய தினம் ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த ஆலயத்துல அவங்க சொல்லியிருக்கிற ஒரே விஷயம், முன்பதிவு பண்ணிடணும். ஏன்னா அந்த எந்திரம், அந்த பந்தம் உங்களுக்கு தயார்படுத்தி வைப்பதற்கு எவ்வளவு பேர் வரீங்கிறத உங்களுக்கு தெரியணும். அதனால இப்பொழுதே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு அலுவலக நேரத்துல காலை 9 மணி முதல் மாலை 6 மணிக்குள்ள முன்பதிவு செஞ்சுட்டு இந்த யாகத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த 6 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமான மாற்றம், நிரந்தரமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நீடித்த புகழையும் நீங்காத செல்வத்தையும் தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்களோட கோரிக்கை என்ன, எத்தனை எழுதிக்கோங்க பேப்பர்ல. நிச்சயமாக வந்து ஆலயத்தில் கலந்து கொள்ளுங்கள். அந்த யாகத்தில் லக்ஷ்மியிடமும் அஷ்ட லட்சுமியிடமும் நவ கிரகத்திடமும் கோரிக்கை வைங்க. உங்க ஜாதகத்தில் இருக்க ஏதாவது ஒரு கிரகம் தான் உங்களுக்கு தோஷத்தை தந்திருக்கும். அந்த கிரகங்கள் சாந்தம் அடைவதற்கு நவகிரக முன்னிலையிலையும் அஷ்டலட்சுமியின் முன்னிலையில தான் இந்த ஹோம குண்டம் அமைத்து இந்த ஹோமம் செய்யப்படும். உங்களை அங்கே அமர வைத்து இந்த ஹோமம் நடக்கும். ஹோமத்தில் முழுவதுமே நீங்க கலந்து கொள்ளலாம். ஹோமம் பரிபூரணமாக இங்க நடைபெறும். அப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை தரும், திருப்பத்திற்கான வழியை காமிக்கும். என்ன சிக்கல் இருந்தாலும் சரி, என்ன வேதனை இருந்தாலும் இந்த ஒரு நாளை நீங்க ஒதுக்கி வச்சிடுங்க.
இந்த ஒரு நாள் உங்கள் சிக்கல் தீர கடவுளுக்காக ஒதுக்குவதில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வந்துடுங்க. வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்க. உங்களுக்காக இந்த ஆலயத்துல சிறப்பு அர்ச்சனை செய்யப்படும். அந்த வீடியோவும் நம்ம சேனல்ல ஒளிபரப்பும் செய்யப்படும். அந்த வீடியோவை ஒளிபரப்பு செய்யும் பொழுது நீங்க பாக்குறதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்ங்கிற அந்த பட்டன்ல போய் பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதுல போய் நீங்க ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ வரும் பொழுது நீங்க ஒளிபரப்பை நீங்க நேரடியாக பார்க்கவும் முடியும். இந்த உன்னத காலம் உங்க வாழ்க்கையில மட்டுமல்ல, பல்வேறு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை தரப்போகுது. அற்புதம் நிறைந்த இந்த 6 மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நம் எல்லோரும் அன்றைய தினம் ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய Guruji. நன்றி, வணக்கம்.